ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. உலக அரசியல் அரங்கில் இன்று நாம் எதிர்கொள்ளும் மிகவும் அழுத்தமான மற்றும் அபாயகரமான புவிசார் அரசியல் சிக்கல்களில் ஒன்று கிழக்காசியாவின் இரண்டு ஆதிக்கம் செலுத்தும் சக்திகளான ஜப்பான் மற்றும் சீனா இடையேயான உறவுதான். இரண்டாம் உலகப் போரின் வடுக்கள் இன்னும் ஆறாத நிலையில் இந்த இரண்டு நாடுகள் மீண்டும் ஒரு மோதலின் விளிம்பில் நிற்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போரைப் போலவே இந்த பகுதியில் ஒரு மோதல் ஏற்பட்டால் அதன் தாக்கம் உலக பொருளாதாரத்தையும் வர்த்தகப் பாதைகளையும் தொழில்நுட்ப சப்ளை செயினை ஒட்டுமொத்தமாக சிதைத்துவிடும். இந்த பதற்றத்திற்கு இரண்டு மைய புள்ளிகள் உள்ளன. தைவான் நீர்வழியில் அமைதியின்மை. சீனா தைவானை இணைக்க முயற்சிப்பது ஜப்பானுக்கு நேரடி பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. செங்காகு தியாவோயு தீவுகள். கிழக்கு சீனக் கடலில் உள்ள ஆளில்லா தீவுகளை இரு நாடுகளும் உரிமை கொண்டாடி வருவது. நாம் இந்த பதற்றத்தின் ஆழமான வரலாறு, தற்போதைய தீவிரமான நிகழ்வுகள், இந்த மோதலில் அமெரிக்காவின் தலையீடு மற்றும் உலகளாவிய விளைவுகள் குறித்து விரிவாக பார்க்கப் போகிறோம். ஜப்பான் மற்றும் சீனா இடையேயான மோதல் இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல. இது நூற்றாண்டுகள் பழமையானது. குறிப்பாக இருபதாம் நூற்றாண்டில் இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் சீன நிலப்பரப்பை கொடூரமாக ஆக்கிரமித்தது. நான்ஜிங் படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த இந்த படுகொலைகள் சீன மக்கள் மனதில் ஆழமான, மறக்க முடியாத வடுக்களை ஏற்படுத்தின. சீன அரசியல்வாதிகள் இன்றும் இந்த வரலாற்று அநீதியை நினைவுபடுத்துகின்றனர். ஜப்பானின் போர்க்காலத்து செயல்களுக்கு போதிய மன்னிப்பு கோரப்படவில்லை என்று சீனா கருதுகிறது. இதுவே இரு நாடுகளின் ராஜதார்ம உறவுகளுக்கு அடிப்படையான தடையாக இன்றும் நீடிக்கிறது. தைவானின் நிலைப்பாடு அதன் சிக்கலான வரலாற்றில் வேரூன்றியுள்ளது. ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்து மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வரை சீன பேரரசின் கியூ டைனாஸ்டியின் ஆட்சியின் கீழ் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் நடந்த சீனா ஜப்பானிய போரின் முடிவில் தைவான் ஜப்பானிய காலனி ஆதிக்கத்தின் கீழ் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் சீனாவில் நடந்த உள்நாட்டுப் போரின் முடிவில் கம்யூனிஸ்ட் கட்சியிடம் தோற்ற குவோமிண்டாங் தேசியவாதிகள் தைவானுக்கு தப்பிச் சென்று அங்கே ஒரு தனி அரசாங்கத்தை நிறுவினர். அன்று முதல் சீனா தைவானை ஒரு கலகம் செய்யும் நிலப்பரப்பாகவே பார்க்கிறது. ஆனால் தைவான் தன்னை முழுமையான தன்னாட்சி பகுதியாக நிலைநாட்டியுள்ளது. தைவானுக்கு அதன் சொந்த நாணயம், சட்டம் மற்றும் முப்படைகளில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் உள்ளனர். செங்காகு தீவுகள் விவகாரம். இந்த ஆளில்லா தீவுகளை ஜப்பான் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து முதல் தன் வசம் வைத்துள்ளது. சீனா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளிலிருந்துதான் இந்த தீவுத்திரள் மீதான உரிமையை கோரத் தொடங்கியது. இந்த தீவுகளை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவின் இருப்பு இருக்கலாம் என்ற யூகங்களே இந்த உரிமை மோதலுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. பிரதமர் தாகேச்சியின் உயிர் அச்சுறுத்தல் உரை. இந்த மொத்த பதற்றத்தையும் உச்சிக்கு கொண்டு சென்றது ஜப்பான் பிரதமர் Sanae Takaichi அவர்களின் அறிக்கை.
பிரதமர் தாகேச்சி அவர்களின் அதீத உழைப்பு மற்றும் ஜப்பானின் கரோஷி கலாச்சாரம் ஆகியவை நாட்டின் இலக்குகளை அடைவதில் அவர் காட்டும் அசாத்திய உறுதியை காட்டுகிறது. அவர் தைவான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் ஜப்பான் அதை தனது உயிர் அச்சுறுத்தலாக கருதி தற்காப்பு படைகளை பயன்படுத்தலாம் என்று கூறினார். இது சாதாரணமான வார்த்தை அல்ல. ஜப்பானின் அமைதிவாத அரசியலமைப்பில் வெளிநாட்டு போர்களில் ஈடுபட இராணுவத்தை பயன்படுத்துவது கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. தாகேச்சியின் பேச்சு ஜப்பான் தனது போருக்கு பிந்தைய கொள்கைகளிலிருந்து விலகி ஒரு எல்லைப் பகுதி பாதுகாப்பு சக்தியாக மாற தயாராக உள்ளது என்பதை குறிக்கிறது. ஜப்பானுக்கு ஏன் இந்த பயம்? தைவான் ஜப்பானின் எல்லைக்கு மிகவும் அருகில் உள்ளது. தைவானின் வடக்கு முனையிலிருந்து ஜப்பானின் யோனகுனி தீவு வெறும் நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில்தான் உள்ளது. சீனாவின் ஏவுகணைகள் அல்லது இராணுவ நடவடிக்கைகள் ஜப்பானிய பகுதியின் மீது தவறுதலாக விழுந்தால் அது உடனடியாக போராக மாற வாய்ப்புள்ளது.
இதனால் ஜப்பான் அரசு சகிஷிமா தீவுகள் உட்பட தெற்கு தீவுகளில் வசிக்கும் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் குடிமக்களை அவசரமாக வெளியேற்ற திட்டங்களை வகுத்துள்ளது. இது ஜப்பான் தைவான் நெருக்கடியை எவ்வளவு தீவிரமாக பார்க்கிறது என்பதை காட்டுகிறது. அமெரிக்காவின் கூட்டு தற்காப்பு பங்கு. ஜப்பான் தனது பலத்தை அமெரிக்காவுடன் இணைந்து பலப்படுத்துகிறது. கூட்டு தற்காப்பு நெட்வொர்க். அமெரிக்கா ஜப்பான் பாதுகாப்பு ஒப்பந்தத்தின்படி ஜப்பானின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அமெரிக்கா தலையிட வேண்டும். இரு நாடுகளும் சமீபத்தில் மிகப்பெரிய கூட்டுப்படைகள் பயிற்சிகளை நடத்தி எந்த ஒரு திடீர் தாக்குதலுக்கும் தயாராக உள்ளன. அமெரிக்கா ஆசியாவில் உள்ள தனது நட்பு நாடுகளான ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸை பயன்படுத்தி சீனாவை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது என்று சீனா குற்றம் சாட்டுகிறது. தைவான் இன்று ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? சிலிக்கன் கேடயம், த சிலிக்கன் ஷீல்ட். தைவானின் தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி உலகின் மிகவும் அட்வான்ஸ்ட் சிப்ஸ் உற்பத்தி செய்கிறது. இன்று பயன்படுத்தப்படும் ஸ்மார்ட் போன்கள், ஏஐ தொழில்நுட்பம், ஏவுகணைகள் மற்றும் கார்கள் என அனைத்திற்கும் T S M C chip இன்றியமையாதது. உலகம் முழுவதுமான சிப் உற்பத்தியில், குறிப்பாக உயர்நிலை சிப் உற்பத்தியில் T S M சியின் ஆதிக்கம் அசைக்க முடியாதது. T S M சிக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் உலகின் தொழில்நுட்பச் சங்கிலி ஒரே நாயிரவில் சிதைந்துவிடும். இது உலகளாவிய உற்பத்தியை ஸ்தம்பிக்கச் செய்யும். வர்த்தக பாதைகளின் அபாயம். தைவான் நீர்வழி பாதை என்பது உலக வர்த்தகத்தின் முக்கிய தமனியாகும். ஆசியாவிலிருந்து ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிற்கு செல்லும் சரக்கு போக்குவரத்தில், குறிப்பாக குளோபல் கண்டெய்னர் கப்பல் போக்குவரத்தில் சுமார் ஐம்பது சதவீதம் வரை இந்த நீர்வழியை கடந்து செல்கிறது. இங்கு மோதல் ஏற்பட்டால் கப்பல் போக்குவரத்து தடைப்படும், காப்பீட்டுச் செலவுகள் உயரும். இது உலக பணவீக்கத்தை அதிகரிக்கச் செய்யும். சீனாவின் கடுமையான ராஜதந்திர பதில். பிரதமர் தாகைச்சியின் பேச்சுக்கு சீனா உடனடியாக எதிர்வினையாற்றியது. சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் ஜப்பானுக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததோடு, எந்த ஒரு வெளிநாடும் தைவானில் தலையிட்டால் மறக்க முடியாத ஒரு அடியை ஜப்பான் பெறும் என்று அச்சுறுத்தியது. சீனா தனது குடிமக்களை ஜப்பானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது.
செங்காக்குவில் கடலோர காவல் படை ஊடுருவல். செங்காக்கு தீவுகளின் கட்டுப்பாட்டை நிலைநாட்ட சீன கடலோர காவல் படையின் ரோந்து நடவடிக்கைகள் சமீபத்திய மாதங்களில் தீவிரமடைந்துள்ளன. இந்த ரோந்து படைகள் பலமுறை ஜப்பானிய கட்டுப்பாட்டு பகுதிக்குள் நுழைய முயற்சிக்கின்றன. சீனாவின் இந்த நடவடிக்கைகள் ஜப்பானிய பாதுகாப்பு படைகளுக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளன. மேலும் இது எதிர்பாராத மோதலுக்கு வழிவகுக்கும் விபத்து அபாயத்தை அதிகரிக்கிறது. ஜப்பானின் எதிர்கால பாதுகாப்பு திட்டம். அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு ஜப்பான் தனது பாதுகாப்பு செலவினங்களை பெருமளவில் உயர்த்தியுள்ளது. ஜப்பான் தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு சதவீதம் வரை பாதுகாப்பு செலவுகளுக்கு ஒதுக்க திட்டமிட்டுள்ளது. இது ஜப்பான் மீண்டும் ஒரு பெரிய இராணுவ சக்தியாக உருவெடுத்துகிறது என்பதை காட்டுகிறது. ஜப்பான் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அங்கம் வகிக்கும் குவாட் கூட்டமைப்பிலும் தீவிரமாக செயல்பட்டு Indo-Pacific பகுதியில் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. மோதல் உச்சமடைதல். தைவானில் சீனா சிறிய அளவிலான தாக்குதலை தொடங்கினால் ஜப்பான் தலையிட நேரிட்டால் இது அமெரிக்காவை ஈடுபடுத்தும் ஒரு பெரிய பல்முனை போராக, மல்டிலேட்டரல் வாராக மாறலாம். புதிய பனிப்போர். கிழக்கு ஆசியாவில் ஒரு நிரந்தரமான பனிப்போர் நிலை உருவாகலாம். இதில் சீனா ஒரு பக்கம், ஜப்பான் மற்றும் அமெரிக்கா மறுபக்கம் என பிளவுபட்டிருக்கும். Indo-Pacific பகுதியில் ஒரு முக்கியமான நாடான இந்தியா இங்குள்ள அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையில் நேரடி அக்கறை கொண்டுள்ளது. தைவான் நீர்வழியில் ஏற்படும் எந்த ஒரு மோதலும் இந்தியாவின் வர்த்தக பாதைகள், பாதுகாப்பு நலன்கள் மற்றும் உலகளாவிய விநியோக சங்கிலிகளை பாதிப்பதால் இந்த நெருக்கடி இந்தியாவால் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இந்த ஆசிய சக்திகளுக்கு இடையான போட்டி இன்னும் முடிவடையவில்லை. அடுத்த சில ஆண்டுகள் உலகின் அமைதிக்கும் பொருளாதாரத்திற்கும் மிகவும் சவாலானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி.